Praise the Lord. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் இருபத்தாறு, இறை வார்த்தை நாற்பத்தி ஒன்று. உங்கள் மனம் ஆர்வமுடையதுதான், ஆனால் உடல் வலுவற்றது. எனவே சோதனைக்கு உட்படாதிருக்க விழித்திருந்து இறைவனிடம் வேண்டுங்கள் என்றார். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோப்பா. உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே. நீடிய பொறுமையும் பேரன்பும் உடைய தேவனே, எங்களோடு வந்து தங்கும். உம் ஊழியனுக்கு நீ தந்த வாக்கை நினைவு கூறும் தேவனே, எங்களோடு வந்து தங்கும். எமது கால்களை அமைதி வழியில் நடக்க செய்யும் தேவனே, எங்களோடு வந்து தங்கும். விண்ணிலும் மண்ணிலும் அரிய செயல்களை செய்யும் தேவனே, எங்களோடு வந்து தங்கும். புத்துயிர் அளிக்கும் தேவனே, எங்களோடு வந்து தங்கும். உம் திருவுளப்படி என்னை வழிநடத்தும் தேவனே, எங்களோடு வந்து தங்கும். மாறாத அன்புடன் உரையாடும் தேவனே, எங்களோடு வந்து தங்கும். எங்கள் துன்பங்களை சுமந்த தேவனே, எங்களோடு வந்து தங்கும். வியத்தகு செயல்களை ஆற்றும் தேவனே, எங்களோடு வந்து தங்கும். ஆம் தகப்பனே, எங்களோடு நீர் வந்து தங்கப்பதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இன்றைய நாளில் கொடுத்த வார்த்தைக்காய் நன்றி. உங்கள் மனம் ஆர்வமுடையதான், ஆனால் உடல் வலுவற்றது. ஆம் தகப்பனே, எங்கள் உடல் வலுவற்ற நிலையில் இருக்கு தகப்பனே. நாங்கள் சோதனைக்கு உட்படாதிருக்க விழித்திருந்து இறைவனிடம் வேண்டுங்கள் என்று சொல்லியிருக்கிறீங்க. உம்மை மட்டுமே நாங்கள் துதிக்கிற பிள்ளைகளாக நீர் எங்களை மாற்றுங்கப்பா. சோதனைகளை நாங்கள் சாதனைகளாய் மாற்றி அதிலிருந்து வெளியே வருவதற்கு இறைவனிடம் வேண்டுவது மட்டும்தான் ஒரே வழி என்று இறை வார்த்தையில் நீர் ஆணித்தனமாய் கொடுத்திருக்கிறீங்கப்பா. அதிகாலையில் என்னை தேடுவோர் கண்டடைவர் என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. அதிகாலையில் உம்மை ஆராதித்து துதித்து போற்றுகிற பிள்ளைகள் ஆண்டவரே வெறுமையாய் திரும்பாதபடிக்கு உம்முடைய ஆசீர்வாதத்தையும் உம்முடைய கிருபையும் தூய ஆவின் வல்லமையும் ஒவ்வொருவருக்கும் நீர் கொடுத்து ப பலவீனமாக இருக்கிறவங்களுக்கு அப்பா பலனை கொடுத்து ஆசீர்வதிக்கிற தேவ நீர் எங்கள் மத்தியில் பிரசன்னமாக இறங்கியிருக்கிறதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. நீர் கூட ஆண்டவரே அதிகாலையில் நீர் தேடினீரேப்பா. ஆம், முன்னா நோன்பு இருந்து நீர் ஆண்டவரிடத்திலே எங்களுக்காக பரிந்து பேசினீரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. இந்த நாளில் கூட நாங்கள் வலுவற்ற பிள்ளைகள் இல்லை, வலுவுள்ள பிள்ளைகளாய் நாங்கள் வாழ எங்களை சோதனையில் எங்களுக்கு விடுதலை தர வேண்டுமா இவை கெஞ்சி மன்றாடுகிறோப்பா. இந்த வேண்டுதலை எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமேன்.